ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள விரைவில் தொடங்க இருக்க பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில் தற்பொழுது புதிய ஒரு அதிரடியான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்த போகுது. ஸோ என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில் எந்த பிரபலம் கலந்துக்கிட்டால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சீசன் எட்டு வரையுமே பிரபல நடிகர்கள் மாடலிங் செய்யும் புதுமுகங்கள் வரை இந்த ஒரு போட்டியில கலந்திருப்பாங்க. இந்த நிலையில தற்பொழுது விரைவில் தெலுங்கில் தொடங்க இருக்க பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில போட்டியாளராக வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களும் கலந்துக்கலாம் அப்படின்றக்கான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கு விண்ணப்பிக்கும் ஒரு இணையதளத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில கலந்துக்க போறவங்க ஒரு வீடியோவோட விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருடமும் தெலுங்குல நாகார்ஜுனா இவங்க தான் சோவை தொகுத்து வழங்க போறாங்க. அது அது மட்டும் இல்லாம தெலுங்கை போலவே அடுத்ததாக தமிழிலும் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியை தொடங்க போறாங்க. இந்த வருடத்தோட இறுதியில தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தெலுங்கை போல தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க நிறைய சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்கள், தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே போல் தமிழிலும் கொண்டு வந்து நல்லா இருக்குமா இல்லை அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.